Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
வேலூரில் கழிவுநீர் கால்வாயில் பெண் குழந்தை சடலம் கிடந்த விவகாரத்தில் அந்த குழந்தையின் பாட்டியை போலீசார் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தாடனூரை சேர்ந்த வினோத்குமாரின் மனைவி முனியம்மாளுக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வேலூர் பென்ட்லாந்து அரசு மருத்துவமனையில் குறை பிரசவத்தில் பெண் குழந்தை பிறந்து இறந்தது. மருத்துவமனை நிர்வாகத்தினர் குழந்தையின் சடலத்தை வினோத் மற்றும் அவரது தாயார் சுமதியிடம் கொடுத்ததாகவும், அப்போது தாய்க்கும் மகனுக்கும் ஏற்பட்ட சண்டையில் குழந்தையின் சடலத்தை சுமதி கால்வாயில் வீசிச் சென்றதும் காவல்துறையினர் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.